ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள். தேவனுடைய திட்டம் இஸ்ரவேலை சபிப்பதே கர்த்தருக்கு பிரியமா, ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியமா? எல்லாம் கொஞ்சம் சபிப்பது கொஞ்சம் ஆசீர்வதிப்பது அப்படிலாம் கிடையாது. ஆண்டவர்கிட்ட இருந்து ஆசீர்வாதமும் சாபமும் வராது. Praise God. ஒரே ஊற்றுக்கண்ணில் இருந்து கசப்பான தண்ணீரும் தித்திப்பான தண்ணீரும் என்ன செய்யாது, வராது. ஒரு ஊற்றுக்கண்ணுக்கே அப்படிப்பட்ட ஒரு குவாலிட்டி இருக்கும்னா ஊற்றுக்கண்ணுக்கே ஊற்றா இருக்கிறவர் நம்முடைய தேவன். ஸோ அவரிடத்தில் இருந்து நன்மையும் தீமையும் புறப்பட்டு வராது, ஆசீர்வாதமும் சாபமும் புறப்பட்டு வராது, கலகமும் சமாதானமும் புறப்பட்டு வராது. அவரிடத்தில் இருந்து வருவது நன்மை மட்டுமே, ஆசீர்வாதம் மட்டுமே, மேன்மை மட்டுமே. இன்றைக்கு அவரிடத்துல என்னென்ன ஆசீர்வாதங்கள் இருக்குதோ அத்துணை ஆசீர்வாதங்களுக்கும் நீங்களும் நானும் சொந்தக்காரர்களாய் இருக்கிறோம். Praise God. அதுல ஒரு வசனம் வாசிங்க, எபேசியர் ஒன்னு மூன்று. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாரா? நம்மை சபித்திருக்கிறார் கிடையாது, இல்ல ஆசீர்வதிக்கவும் செஞ்சிருக்கிறாரு, கொஞ்சம் சபிக்கவும் செஞ்சிருக்கிறார் அப்படிலாம் கிடையாது. அவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். நீங்களும் நானும் ஆசீர்வாதத்துக்குரியவர்கள், நீங்கள் நானும் நன்மைக்குரியவர்கள், நீங்களும் நானும் மேன்மைக்குரியவர்கள். Praise God. ஆனா ஏதாவது தடை இருக்குமா? ஆண்டவர் ஒன்றை நமக்கு கொடுக்கும் போது அவர் அங்கிருந்து ஒரு தித்திப்பானதை ஆண்டவர் நமக்கு அனுப்புகிறார், ஒரு நன்மையானதை அனுப்புகிறார், ஒரு மேன்மையானதை அனுப்புகிறாரு. இது நம்மிடத்துல சேரும் போது, இல்லை நாம் அதை ரிசீவ் பண்ணும்போது அது அப்படியே கிடைக்காம போக வாய்ப்பு இருக்கா அப்படின்னா சில நேரங்களில் என்ன செய்யுது, அந்த மாதிரி நடக்குது. அதுக்கு நான் ஏற்கனவே ஒரு ரெண்டு படத்தில் இருந்து உதாரணம் சொல்லியிருந்தேன். ஆனால் சிலதுக்கெல்லாம் நம்ம உதாரணம் சொல்ல வேண்டி இருக்குது. நான் வாய்மொழியாக அப்படி சொல்கிறதுக்கும் சில ஒரு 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 முக்கியமான உதாரணத்தை சொல்லும்போது நமக்கு அது நல்லா புரியும் பாருங்களேன். இப்போ நல்லா கவனிங்க. சில நேரம் நீங்கள் ஆப்பிள் வாங்கும்போதே பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லதை தான் எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் எடுத்து அப்படி கொடுப்பீங்க. ஆனால் இங்கே கடைக்காரங்கெல்லாம் பல ட்ரிக்கு யூஸ் பண்ணுவாங்க, அது நமக்கு தெரியாது. சில வீடியோஸ்லெல்லாம் போடுவாங்க என்ன மாதிரி ஏமாத்துறாங்கன்ட்டு.
நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கிலோ போட்டிருப்பாங்க, இடையில கூட கொஞ்சம் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, அது ஒரு பக்கம். ஆனால் அந்த பழம் என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் ஒன்று ரெண்டு அழுகி போன பழத்தை என்ன பண்ணிடுவாங்க, கரெக்டாக இப்போ ஒரு ஒரு கிலோன்னா அந்த கிலோவுக்கு இன்னொரு கவரில் என்ன பண்ணிடுவாங்க, போட்டு வச்சுருவாங்க. கரெக்டாக உங்களுக்கு அதில் தான் நிறுத்து கொடுக்குற மாதிரி நீங்கள் எடுத்து கொடுத்ததான் வச்சு போடுற மாதிரி இருக்கும். டக்குன்னு முடிச்சு போட்டு அப்படி கொடுக்குற நேரத்துக்கு நீங்கள் ஒரு பைசாவை எடுக்கிறதுக்கோ இல்லை ஃபோனை எதையா பார்க்குற மாதிரி அந்த அந்த சிங்கிள் கேப்பில் என்ன பண்ணிடுவாங்க, மாற்றி உங்கள் கையில் என்ன பண்ணிடுவாங்க. ஆனால் நீங்கள் எடுத்தது நல்லதாக தான் எடுத்தீங்க. ஆனால் அந்த மாயவித்தை மாதிரி அந்த ஒரு செகண்டில் உங்கள் கண்ணை மறைச்சிட்டு டக்குன்னு அழுகுனதை உங்கள் கையில் என்ன பண்ணிடுவாங்க. நீங்கள் வீட்டில் வந்து பார்ப்பீங்க, ரெண்டு மூணு பழம் அழுகுன பழமாக இருக்கும். ரெகுலரான கடைனா கூட நம்ம போய் சொல்லலாம். ஆனால் எங்கேயோ ஒரு கடையில் டக்குன்னு வாங்கியிருக்கோம், நம்மளால் மறுபடியும் போய் என்ன பண்ண முடியாது. தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவரிடத்திலிருந்து வருகிறது அது உங்களுக்கான ஆசீர்வாதங்கள் மட்டுமே. ஆனால் இடையில இடைத்தரகர்கள் ஏதோ சில வேலைகளை என்ன பண்ணுறாங்க, பார்க்கிறாங்க. அதை நம்ம மேற்கொள்ளணும். Praise God. So நீங்கள் நல்லா பாருங்க, யாக்கோபு ஒன்று பதினேழு என்ன சொல்லுது? நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அப்ப அங்கிருந்து வர்றது என்னதுதான் வருதான்? நன்மையான ஈவும் பூரணமான வரம் தான் என்ன செய்தான். கையை தட்டுங்களேன். Praise God. இதெல்லாம் நீங்க அறிக்கை பண்ணுங்க. முதலாவது தேவன் யார், தேவன் எனக்காக என்ன வைத்திருக்கிறார் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பாருங்க. தேவன் உங்களுக்காக உங்க மேல என்ன திட்டம் வச்சிருக்கிறாரு? இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு. ஆனா இஸ்ரவேல் எப்படிப்பட்ட ஜனம், அவங்களுடைய கிரியைகள் எப்படி இருக்கும், அவங்கள குறிச்சு இஸ்ரவேலை குறிச்சு என்னெல்லாம் சொல்லியிருக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன். நெகட்டிவா என்னெல்லாம் சொல்லியிருக்கு? இப்ப பாசிட்டிவா ஃபர்ஸ்ட் சொல்லலாமா? என்னுடைய தீர்க்கதரிசிகள், நான் தெரிந்து கொண்ட ஜனம், சேனைகள், வேற யெஷூரன், யாக்கோபு, சீயோன், வேற இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து ரொம்ப மேன்மையா சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி அவங்களுடைய கிரியைகளின் அடிப்படையில குறைவா என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு? வணங்கா கழுத்து, முரட்டாட்டம் உள்ளவங்க, இருதய கடினம் உள்ளவங்க, இந்த மாதிரிலாம் நிறைய சொல்லியிருக்கு. அவங்க எப்படி இருந்துட்டு போட்டும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே எனக்கு பிரியம். இதை நீங்க கரெக்டா கேட்கும் போதே சில ஆசீர்வாதங்கள் உங்க தலை மேல இறங்குது, உங்க சிரசின் மேல் இறங்குகிறது. உங்களுடைய கிரியைக்கும் அப்பாற்பட்டு சில ஆசீர்வாதங்கள் உங்க மேல இறங்குகிறதா இருக்குது. எப்போ நீங்க தேவனை நல்லவரா பாக்குறீங்களோ, அவர் என்னை குறித்து மேன்மையாய் நினைக்கிறாருங்கிறத நீங்க உணருங்க உணர்றீங்களோ, அப்பொழுது சில தடைகளை அது உடைக்கிறது. ஏன்னா ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு கீ நம்ம கையில என்ன பண்ணும், கொடுக்கப்படும். அதை கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணும்போது அங்கே ஒரு அடைப்பை நாம ஓப்பன் பண்றோம், திறப்பாக்குகிறோம். அது நம்ம மேலே என்ன செய்யுது, அப்படியே விழுது. Praise God, ஹalleluya. ஓகே, அப்போ ஆண்டவருக்கு இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது தான் பிரியம். இப்போ நான் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்னு அப்படி வாயில சொல்லிட்டே இருந்தேன்னா, இப்போ நமக்கு சில ஆசீர்வாதங்கள் தெரியும், அப்படி தானே? இப்போ நம்ம அப்படி சொன்ன மாதிரி வீடு, காரு, இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் பைபிள்ல இருந்து தெரிஞ்சுக்கிட்டது. ஒருவேளை பைபிள்ல இருந்து தெரியாதுன்னா நம்ம கண்ணில் பார்க்கிற சில காரியங்களை சொல்லுவோம். ஆனா அந்த ஆசீர்வாதம் எப்படிப்பட்ட ஆசீர்வாதம்ங்கிறத ஆண்டவர் என்ன பண்றாரு, சில மனிதருடைய வாழ்க்கையில காண்பித்து கொடுக்கிறார். அதுல முக்கியமான மனிதர் ஆபிரகாம். இப்போ நீங்க பைபிள்ல மத்தேயு ஒன்னாம் அதிகாரம் ஒன்னாவது வசனம் எப்படி ஆரம்பிக்கும்? ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு. Praise God. தாவீதுட்ட ஆண்டவர் சொல்றாரு, முதியோர்களுக்கு ஒத்த நாமத்தை உனக்கு நான் என்ன பண்ணுவேன்? அது என்ன நாமம் தெரியுமா? ஆபிரகாமுடைய நாமம். அந்த அந்த முதியோருங்கிற இடத்துல யாரை தான் வச்சிருக்கிறாரு? இந்த முதியோருங்கிறதுக்கு நம்ம தமிழ்ல சொன்னோம்னா முதியோர் அப்படின்னா அது ஏதோ ஒரு வயசானவங்களை சொல்ற மாதிரி இருக்கு. நல்ல முதிர்ச்சி அடைந்தவர், ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள்ல நல்ல தேர்ச்சி அடைந்தவர் அப்படின்னா யாரு? ஆபிரகாம். ஏங்க, புதிய ஏற்பாடு ஆபிரகாம் பேர்ல தாங்க. கையத்தட்டி நல்லா நல்லா பிரைஸ் காட். புதிய ஏற்பாடு நம்ம எடுத்த உடனே புதிய ஏற்பாடே யார் பேர்ல தான் ஆரம்பிக்கு. ஆனா அதுக்கு காரணம் யார் தான்? இயேசு கிறிஸ்து தான். காரணகர்த்தா யார் தான்? ஏன்னா இப்போ இயேசு கிறிஸ்து இல்லைன்னா புதிய ஏற்பாடே பிறவெங்க ஆபிரகாம். ஆனாலும் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கிறார் பாருங்களேன். ஏன் ஆதாம்னு ஆரம்பிச்சிருக்க வேண்டியதானே? முதல் மனிதன் ஆதாம் தானே. ஏங்க, ஆபிரகாமும் தாவீதும் ரெண்டு விஷயத்துல முக்கியப்படுத்தப்படுறாங்கங்க. ஒன்னு, ஆபிரகாம் அவர் முதியோர், அதாவது முதிர்ச்சி பெற்றவர், தேர்ச்சி பெற்றவர்ங்கிறதுல ஆபிரகாம் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஆண்டவர் சொன்னாரு, உன்னிடத்தில் ராஜாக்கள் தோன்றுவார்கள். யார்கிட்ட?
அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, தாவீது ராஜா, ஆபிரகாம் அந்த ராஜாவை உருவாக்கினவர், பிறப்பித்தவர். நல்லா நல்லா கையை தட்டி ஒரு அபிஷேகத்தோட, ஓ பிரைஸ் காட். ரிகோ ரோசல கரமான துரா பாபா. ஆபிரகாமின் ஆசீர்வாதம்னா அது சாதாரண ஆசீர்வாதம் கிடையாது. ஆபிரகாமின் ஆசீர்வாதம், அதுல முதலாவது ஆசீர்வாதம் என்னன்னா புதிய ஏற்பாடு. இப்ப பாருங்களேன், நம்ம வந்து பில்டிங்கை என்னத்தினாலெல்லாம் கட்டணும், நல்லா கவனிங்க. ஒரு முக்கியமான காரியத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். பில்டிங்கை கட்டுறதுக்கு என்னெல்லாம் வேணும்? மெயின் காரியத்தை சொல்லுங்களேன். நிறையா இருக்கு, மெயின் காரியங்களை சொல்லுங்களேன். சிமெண்ட்டு, செங்கல், கம்பி, மண், தண்ணி, இதெல்லாம் முக்கியமான காரியங்களாக இருக்குது பாருங்களேன். என்னதான் இருக்கட்டுமே, இப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் கல் ஒரு லட்சம் ரூபா இருக்கும். எல்லாமே விலை ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அந்த மாதிரி இருக்கும். இப்போ ஒரு இந்த இவ்வளோ நீள ரிப்பன் எவ்வளோ இருக்கும்? எவ்வளோ இருக்கும்? ஒரு அஞ்சு ரூபாய்க்குள்ள என்ன செய்யும்? எல்லாத்தையும் முடிச்சிட்டு பிரதிஷ்டை நாளில் என்ன பண்ணிட்டோம்? ஒரு ரிப்பன் என்ன பண்ணிட்டோம்? இப்போ அதை கட் பண் ஏங்க, ஆபிரகாமுக்கு ஆண்டவர் செஞ்சதெல்லாம் அவர் தான் சிலுவையில் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டு இந்த ரிப்பன் மாதிரி ஆபிரகாமை கொண்டாந்து வச்சிருக்காரு. இதுல அர்த்தம் என்ன தெரியுமா? ஆபிரகாம் பேரை சொன்னதான் என்றே உள்ள ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் இந்த அடிமைக்கு ததையா.
கிடைத்ததையா
ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் இந்த கிடைத்ததையா.
ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் இந்த அடிமைக்கு
நன்றி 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 நன்றி.
நன்றி
பாடுவேன், மகிழ்வேன், கொண்டாடுவேன், அப்பா சமூகத்தில் பாடி கொண்டாடுவேன்.
அப்பா சமூகத்தில் மகிழ்ந்து பாடுவேன், மகிழ்வேன்,
மகிழ்வேன், கொண்டாடுவேன், அப்பா சமூகத்தில் பாடி கொண்டாடுவேன்.
அப்பா சமூகத்தில் மகிழ்ந்து
கல்வாரி சிலுவையினா என் சாபங்கள் ததையா.
சாபங்கள் உடைந்ததையா,
கல்வாரி வையினார் என் சாபங்கள் ஐயா, ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள், ஆபிரகாமின் வாதங்கள் இந்த பிள்ளைக்கு கிடைத்ததையா, இந்த கிடைத்ததையா.
சிலுவையினால் உடைந்ததையா, ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள், ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் பிள்ளைக்கு கிடைத்ததையா, பிள்ளைக்கு
நன்றி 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 நன்றி. பாடுவேன் மகிழ்வேன் கொண்டாடுவேன், அப்பா
பாடுவேன், மகிழ்வேன், சமூகத்தில்
பாடி மகிழ்ந்து கொண்டாடுவேன், பாடுவேன் கொண்டாடுவேன், அப்பா
மகிழ்வேன், சமூகத்தில் மகிழ்ந்து கொண்டாடுவேன்.
பாடி. அல்லேலூயா. அப்போ சிலுவையில காரியங்கள் எல்லாம் செய்யப்பட்டது. ஆனா ஒரு சின்ன ரிப்பன்ல கொண்டு வந்து அதை வைக்கிற மாதிரி ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? ஆபிரகாமை கொண்டு வந்து வைத்திருக்கிறார். Praise God. இந்த அளவுக்கு அவர் முக்கியப்படுத்துவார்னா அவர் எந்த அளவுக்கு அவர் வாழ்ந்த நாட்களில் ஆண்டவருக்கு முக்கியமானவராக இருந்திருப்பார். இப்போ நான் யோசித்து பார்க்குறேன், நமக்கு நல்லா தெரிஞ்சு ஆபிரகாமுக்கு முன்னாடி மிக முக்கியமானவங்களா நீங்க யாரை சொல்லுவீங்க? ஆபிரகாமுக்கு முன்னாடி இருந்ததுல மிக முக்கியமான நபர்களா யாரை சொல்லலாம்? அப்போ ஆதாமை சொல்லலாம், ஏனோக்கை சொல்லலாம், மெத்தூசலா தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது வருஷம் வாழ்ந்தார் அவரை சொல்லலாம். அதுக்கப்புறமா நோவா, மெயினா மழை காலத்துல பேழையை கட்டினவர். இவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஆனா எல்லாரையும் விட்டுட்டு ஆபிரகாமை கொண்டாந்து வைத்திருக்கிறார். நீ நான் ஒரு மிகப்பெரிய முக்கியமான விஷயத்தை உங்க முன்னாடி நான் வைத்து கொண்டு இருக்கிறேன். அப்ப ஆபிரகாம் ராஜாக்களை உருவாக்குகிறவராயிருந்தார். இவ்வளோ பேர் இருந்தாலும் ஆபிரகாம் பேரும் பாருங்களேன். இப்போ ஏனோக்கு, ஆதாம், மெத்தூசலா, நோவா இவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அத்தனை பேர்ல யாரை கொண்டாந்து நிறுத்தி இருக்கிறாரு? ஆபிரகாமை கொண்டாந்து நிறுத்தி இருக்கிறாரு. ஏன்னா அவங்களும் முதியோர்கள் தானே. ஆனா ஆபிரகாமை கொண்டாந்து நிறுத்தி இருக்கிறார். அதுக்கப்புறம் பாருங்க, ராஜாக்கள் எவ்வளவோ பேர் இருந்தாங்க. முதல் ராஜா சவுல். ஆனா அதுல தாவீதை தான் கொண்டாந்து நிறுத்துறாரு பாருங்களேன். Praise God. அப்போ தாவீதுக்கு சொல்றாரு, முதியோர்களுக்கு ஒத்த நாமத்தை நான் உனக்கு என்ன பண்ணுவேன், நான் உனக்கு கொடுப்பேன். கடைசி அதை புதிய ஏற்பாடு ஆரம்பிக்கும் போது ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்து. ஆபிரகாமின் ஆசீர்வாதங்களில் ஒரு ஆசீர்வாதம், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன். ஓ பிரைஸ் காட். இந்த நேரத்தில் இங்க இருக்கிற எல்லாரையும் பார்த்து நான் சொல்றேன், நீங்கள் தேவ திட்டத்தில் இருக்கிறபடியினால் உங்களுடைய பெயர் ஓ பெருமைப்படுத்தப்படும். உங்களுடைய பெயர் பெருமையாய். ஓ இன்றைக்கு எப்படி ஆபிரகாமுடைய பெயர் இத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு அப்பாற்பட்டும் பேசப்படுகிறதோ அதை போல உங்க பெயர், உங்களுடைய பிசினஸின் பெயர், உங்களுடைய தொழிலின் பெயர், உங்களுடைய பிள்ளைகளுடைய பெயர், பிள்ளைகளுடைய பிள்ளைகளுடைய பெயர் ஓ பெருமையாய் பேசப்படும். ஓ நல்ல ஆவில ரிசீவ் பண்ணி ஒரு விசுவாசத்தோட உங்க தலை மேல கை வச்சு சொல்லுங்க, என் பெயர் பெருமைப்படுத்தப்படும். ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் எனக்கு உண்டாகி இருக்கிறது. அதுல மிக முக்கியமான ஆசீர்வாதம், உன் பேரை பெருமைப்படுத்துவேன். இன்றைக்கு ஒருவேளை ஏதாவது சில காரியங்களினால், சூழ்நிலைகளினால் உங்களுடைய பெயர் உச்சரிக்கப்படாமல் இருக்கலாம், இல்லை உங்களுடைய பெயர் மறக்கப்பட்டு போனதை போல இருக்கலாம், இல்லை உங்களுடைய பெயர் மிதிக்கப்பட்டதை போல இருக்கலாம். உங்களுடைய பெயர் அது மதிக்கப்படும், அது உயர்த்தி பேசப்படும். ஓ ரா கா தா ரா சே கே ரே மே நே தூ ரா பா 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 பா. ஹalleluya, ஹalleluya. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. வசனம் தெளிவா சொல்லுது பாருங்களேன். ஒரு வசனம் வாசிக்கலாமா? நான் இவ்வளவு நேரம் எதை முன்வைத்து பேசி கொண்டிருக்கிறேன். கலாத்தியர் அதுல மூன்றாவது அதிகாரம் அதுல பதினான்காவது வசனம் வாசிங்க. கலாத்தியர் மூன்று பதினான்கு. ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும். போதும். ஹல்லேலூயா. அப்ப ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு என்ன செய்தான்? இப்ப நீங்களும் நானும் யாருன்னா புறஜாதிகள். யார்தான் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம் அப்படின்னு பார்த்தா சரீரப்பிரகாரமா இஸ்ரவேல் ஜனம் மட்டும்தான், யூதர்கள் மட்டும்தான் தேவனுடைய வாக்கு தத்தத்துக்கு சொந்தக்காரர்கள். ஆனா நீங்களும் நானும் அதுக்கு சொந்தக்காரங்க கிடையாது. ஆனா இன்றைக்கு கிறிஸ்து இயேசுவின் மூலமாக நீங்களும் நானும் அந்த ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்துக்கு பங்காளிகளாய் மாறுகிறோம். இதுல ரெண்டு பேர் முக்கியப்படுத்தப்படுறாங்க பாருங்களேன். இதுல ஆபிரகாமை விட்டுட்டு சொல்லியிருக்கலாம்ல, ஆபிரகாமை விட்டுட்டு சொல்லியிருக்கலாம்.
எப்படி சொல்லியிருக்கலாம்? சகல விதமான ஆசீர்வாதமும் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு விளங்கும்படியா அப்படி சொல்லியிருக்கலாம்ல. இதெல்லாம் ஒரு திறவுகோளுங்க. Praise God. இதெல்லாம் என்னது? ஒரு திறவுகோல். ஒரு ஐநூறுரூவா நோட்டு இருக்குது, ஒரு பக்கம் பிரிண்ட் ஆயிருக்குது, இன்னொரு பக்கம் பிரிண்ட் ஆகலை. செல்லுமா? செல்லாது. அதை மாதிரி தான் கிறிஸ்து இயேசு ஒரு வேலையை செய்திருக்கிறார். அதை ஆபிரகாம் மூலமா என்ன பண்றாராம்? அதை நமக்கு ஒரு தெளிவுக்குள்ள கொண்டு வர்றார். இந்த ஆசீர்வாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு கண்ணுல ஒரு சாட்சியை விளங்க பண்ணுகிறார். அந்த சாட்சி ஆபிரகாம். நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், நல்ல பைபிளை வெட்ட வெளிச்சமா ஆபிரகாமை குறித்து மிக அருமையா எழுதியிருக்கு. அவர் நீதிமானாகவும் இருந்தார், சீமானாகவும் இருந்தார். இன்னும் ஒரு உவமையில இயேசு சொல்றாரு, அந்த லாசரு யாருடைய மடியில போய் இருந்தானா? கையை தட்டுங்களேன். இந்த பூமியில இருக்கிறதுலையும் தலை தான் முன்னாடி வராரு, பரலோகத்துல போய் அவர் மடியில தான் கொண்டு போய் லாசரை என்ன பண்றாங்களாம்? ஹல்லேலூயா. அப்ப இந்த பூமியில வாழ்ந்திருக்கும் போதும் மொத ஆளா இருந்திருக்கிறாரு. அங்க போனதுக்கு அப்புறம் மொத ஆளா என்ன பண்றாரு? ஸோ சரீரப்பரண காரியத்திலும் ஆவிக்குரிய காரியங்களிலும் நீங்களும் நானும் முன்னிலையில் நிற்கிறவர்கள். Praise God. So ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதங்கள் கிறிஸ்து இயேசுவின் மூலமாக நமக்கெல்லாம் என்ன பண்ணிருக்கு? உண்டாயிருக்கிறது. ஓகே, சில காரியங்களை இன்னும் நான் லைட்டாக அப்படி சொல்ல விரும்புகிறேன். அப்போ பாருங்களேன், இயேசு கிறிஸ்து வர்ற இடத்துல ரெண்டு பேர் முக்கியப்படுத்தப்பட்டிருக்காங்க. அதில் ஒன்று ஆபிரகாம், இன்னொன்று தாவீது. Praise God. இந்த ரெண்டு இடத்துல தான் உங்களையும் என்னையையும் ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஒன்று, நீங்க ராஜாக்களை உருவாக்குறவங்களா இருப்பீங்க, இல்லைன்னா ராஜாவா இருப்பீங்க. Praise God. So இதுல நம்ம ஒரு நாள் என்ன பண்ண வேண்டாம், சோர்ந்து போக வேண்டாம். ஹல்லேலூயா. இப்போ ஆபிரகாமை பாருங்களேன், அவருக்கு சொன்ன வசனம் அதில் ஆதியாகமம் பன்னிரெண்டு ரெண்டு வாசிங்க. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி. Praise God. எப்படி ஆக்குவாரா? அதில் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா, நான் உன்னை ஒரு பெரிய தேசமாக்குவேன். Praise God. நான் உன்னை என்ன பண்ணுவேன்? பெரிய தேசமாக்குவேன். ஓகே, இப்போ நீங்களும் நானும் ஒரு தேசத்தை நம்மளால் உருவாக்க முடியுமா? இல்லை ஒரு மாநிலத்தை தான் உருவாக்க முடியுமா? ஆண்டவர் நமக்கு ஒரு மேன்மையான இடத்தை என்ன பண்ணுவார்? ஒரு கூட்டத்துக்கு, ஒரு ஏரியாவுக்கு, அதாவது உங்கள் பிஸ்னஸாக இருக்கலாம், உங்களுடைய வேலை ஸ்தலமாக இருக்கலாம், உங்களை உயரமாக எல்லாருக்கும் தெரிகிற அளவில் என்ன பண்ணுவார்? ஆண்டவர் உயர்த்தி வைப்பார். அப்போ இங்கே ஆபிரகாம் ஃபர்ஸ்ட் அட்ரஸே இல்லாமல் இருந்தார் பாருங்களேன். அவர் அவரை பற்றி என்ன சொல்லிருக்குன்னா, அவர் அவர் யாரா? பரதேசி. பரதேசினா என்ன அர்த்தம்? தங்குறதுக்கு எதுவுமே. அந்த பரதேசிக்கு தான் சொந்த தேசத்தையே கொடுத்திருக்கிறாரு. Praise God. So இங்க யாராவது நீங்க பரதேசியை போல இருந்தால் நீங்க கற்பனைக்கு எட்டாத காரியங்கள் எல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு ரிலீஸ் பண்ண வல்லவராக இருக்கிறார். Praise God. Okay, அடுத்த ஒரு காரியத்தை சொல்ல வருமே. இதெல்லாம் ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்கள். அடுத்த ஆசீர்வாதம் பாருங்களேன். ஒரு நான்கு ராஜாக்கள், அஞ்சு ராஜாக்கள் என்ன பண்ணிட்டாங்க? ஜெயிச்சிட்டாங்க. வந்து யுத்தம் பண்ணி என்ன பண்ணிட்டாங்க? ஜெயிச்சிட்டாங்க. இப்போ யார் இதுல பயல்வான், அதிக பலவான்? நான்கு ராஜாக்கள். இப்போ இந்த நான்கு ராஜாக்கள் எத்தனை பேரை ஜெயிச்சிட்டாங்க? அஞ்சு ராஜாக்களை ஜெயிச்சிட்டாங்க. அவங்க இதுக்கெல்லாம் எத்தனை நாள் பிளான் பண்ணி எல்லாம் ரெடியாகி வந்தாங்களோ தெரியலை. ஆனால் நம்ம ஆளுக்கு எந்த பிளானும் திடீர்னு காட்டுல இருந்து மாடு கீடெல்லாம் பற்றி விட்டுட்டு எல்லாம் பார்த்துட்டு அப்படி வர டக்குன்னு லோத்துவை பிடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்ன உடனே இருக்கிற அத்தனை பேரையும் அப்படியே கிளப்பிட்டு என்ன பண்ணிட்டாரு? இருக்கிற மண்வெட்டி, இருக்கிற களவாத்தி, அருவாமனை எல்லாத்தையும் தூக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்க? ஹல்லேலூயா. இப்போ சொல்றேன், ஆபிரகாம் ஒன்பது ராஜாக்களை தோற்கடித்தார். ஏன்னா இவங்க நாலு ராஜாக்கள் அஞ்சு பேரை தோற்கடிச்சிட்டாங்கல்ல. அப்ப அந்த அஞ்சு, இவர் போய் ஜெயிச்ச அந்த நாலு, நாலஞ்சும் ஒன்பது ராஜாக்களை ஆபிரகாம் ஓ தோற்கடித்தார். Praise God. அப்போ ஒரு ஜெயிக்கக்கூடிய ஒரு கிருபை ஆபிரகாமின் ஆசீர்வாதத்துக்குள் இருக்கிறது. உயர்ந்திருக்கிற ஒரு கிருபை. என்னதான் அவங்க பிளான் பண்ணி என்னதான் அதிகாரத்தில் இருந்து அவங்க என்னதான் ஆயுதங்களை வைத்திருந்தாலும் நம்ம எந்த பிளானும் பண்ணாம அந்த நேரத்துக்கு போய் கையில இருக்கிறதை கொண்டு நம்மால் ஜெயிக்க முடியும். Praise God. So இதுவும் ஒரு ஆபிரகாமின் ஆசீர்வாதமா இருக்கு. அடுத்து இன்னொரு ஆசீர்வாதம், நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு ஆசீர்வாதம். ஏசாயா ஐம்பத்தி ஒன்று ரெண்டு வாசிக்கலாம். ஏசாயா ஐம்பத்தி ஒன்று ரெண்டுல அழகா எழுதியிருக்கு பாருங்க, வாசித்து காண்பிக்கிறேன். அதுல உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும் உங்களை பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்கள். கையை தட்டுங்களேன். அவன் ஒரு கூட்டமா இருக்கும்போது கிடையாது, அவன் ஒருவனாய் இருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன். Praise God. So ஒருவேளை இங்க நம்ம சர்ச்சில் இருக்கும்போது இப்படி கூட்டமா இருக்கிற மாதிரி இருக்கலாம். உங்க வீட்டுக்கு போயிட்டா நீங்க ஒருவராய் இருக்கலாம். உங்களுடைய வேலை இடங்களில் நீங்க ஒருவராய் தனித்து விடப்பட்டதை போல இருக்கலாம். ஒருவேளை உங்க குடும்பத்துல ஒருவேளை நீங்கள் தனித்து விடப்பட்டதை போல இருக்கலாம். நான் உங்களுக்கு சொல்றேன், ஆபிரகாமை தேவன் ஒரு கூட்டமா இருக்கும்போது அழைக்கவில்லை, அவர் ஒருவனாய் இருக்கும்போது அழைத்து ஆசீர்வதித்து பெருக பண்ணினார்.
இதுலையும் ஆபிரகாம் ஒரு விசேஷித்தவராய் காணப்படுகிறார். Praise God. நான் சொல்றேங்க, நீங்க தனித்து நின்றாலும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நீங்கள் தனித்து நின்றாலும் நீங்கள் பெருகுவீர்கள். ஹல்லேலூயா. சோ நம்முடைய ஆசீர்வாதத்தை சோ இவ்வளவு தூரம் ஆண்டவர் காரியங்களை வைத்திருக்கிறார். இதை தடுக்கிற ஒரு ரெண்டு காரியத்தை சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ணி முடிக்கிறேன். வேகமா நாம் வாசித்துக் கொள்ளலாம். தானியேல் புஸ்தகத்துல பாருங்க, அதுல ரெண்டே ரெண்டு காரியத்தை சொல்ல விரும்புறேன். ஒன்பதாம் அதிகாரம் அதுல பன்னிரெண்டுல இருந்து வாசிக்கிறேங்க கவனிங்க. அப்பொழுது அவன் என்னை நோக்கி, தானியேலே பயப்படாதே, நீ அறிவை அடைகிறதற்கும் உன்னை உன்னுடைய தேவனுக்கு முன்பாக சிறுமைப்படுத்துகிறதற்கும் உன் மனதை செலுத்தின முதல் நாள் துவக்கி உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது. உன் வார்த்தைகளின் நிமித்தம் நான் வந்தேன். பெர்சியா ராஜ்யத்தின் அதிபதி இருபத்தொரு நாள் மட்டும் என்னோடு எதிர்த்து நின்றான். ஆனாலும் பிரதான அதிபதிகளில் ஒருவனாகிய மிகாவேல் எனக்கு உதவியாக வந்தான். ஆதலால் நான் அங்கே பெர்சியாவின் ராஜாக்களிடத்தில் தரித்திருந்தேன். அப்ப பாருங்க, ஆபிரகாம் மூலமாக கிறிஸ்து இயேசுவினால் நமக்கு ஆசீர்வாதங்கள் என்ன பண்ணப்பட்டிருக்கு, வைக்கப்பட்டிருக்கிறது. அது ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளுகிறோம். ஸோ இந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் சிலுவையின் மூலமாக புறஜாதியாராய் இருந்தாலும் நமக்கு அதை ஆண்டவர் என்ன பண்றாரு, அவருடைய ஜனங்களுக்கு கொடுக்கிறதை போல கொடுக்கிறார். ஆனா சில நேரம் இதை தடை பண்ணுவதற்கு சில பிசாசுடைய சில தூதர்கள் என்ன பண்றாங்க, வேலை பார்க்கறாங்க. ஸோ நான் சொல்றேன், இதை நம்மால் ஜெயிக்க முடியணும். Praise God. இதுக்கு தூதர்களுடைய பணிவிடை நமக்கு என்ன பண்ணுது, தேவைப்படுகிறது. ஹல்லேலூயா. சோ நீங்க நல்ல உணர்வு பூர்வமாக ஒரு சில திறவுகோலை கையில் பிடித்து கொண்டவர்களாய் நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் நிற்கும் போது உங்களுக்கான, ஏன்னா நமக்கு சில நேரம் கேள்விகள் வந்துரும் பாருங்களேன், என்னடா இது பைபிள்ல பூரணமா எழுதப்பட்டிருக்கு, இப்படிலாம் வாக்குத்தத்தங்கள் இருக்கு, ஆனா எனக்கான ஆசீர்வாதம் என்கிட்ட இன்னும் வந்து சேரலையா அப்படிங்கிற சில நேரம் நம்ம விரக்தி ஆயிடக்கூடாது. அதனால சொல்றேன், சில நேரங்கள் பாருங்களேன், தானியேலுக்கு உத்தரவு என்ன செஞ்சது, உடனே கொடுக்கப்பட்டுட்டான். ஆனா அதை தடுக்கும்படி சில காரியங்கள் என்ன செய்து, எப்படி நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும்படி அங்க இயேசுவும் ஆபிரகாமும் இருக்கிறாங்களோ, இதே மாதிரி அதை தடுக்கும்படி சில எதிர்விசைகளும் என்ன செய்து. அதுதான் நல்லா நீங்கள் நானும் ஆராதிக்கிறவங்களா, நல்ல ஆவியில நிரம்புனவங்களா என்ன பண்ணணும், இதை நீங்க செய்யும் போது உங்களுக்கான தூதர்களை நீங்க பணிவிடை செய்ய கட்டளை கொடுக்கிறீர்கள். Praise God. So அதனால் நல்லா நீங்க ஸ்பிரிட்ல இருக்கணும். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு வார்த்தை சொல்லி முடிக்கிறேன். கலாத்தியர் மூன்றாம் அதிகாரத்துல இன்னும் என்ன ஒரு காரியம் நமக்கு தேவைப்படுகிறது. கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் அதுல பதினான்கு, ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படி ஆயிற்று. Praise God.
அப்போ உங்களுடைய விசுவாசமும் ஒரு முக்கியமான காரியமா என்ன செய்து இருக்கிறது. எப்படி கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்களோ அத மாதிரி. ஹல்லேலூயா. இப்போ நீங்க நல்லா கவனிங்க, பால்காரர் பால் கொண்டு வர்றாரா? ஒரு பெரிய டேங்கில் என்ன பண்றாரு, இல்லைன்னா ஒரு பக்கெட்டில் ஊற்றி வச்சிருக்கிறாரு. இப்போ உங்களுக்கு ஒரு ஐநூறு மில்லி பால் தேவை. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அவர் ஒரு உலக்கில் வச்சு என்ன பண்ணுறாரு, அந்த டேங்கில் கொண்டு வந்து அதிலிருந்து எடுத்து உலக்க வச்சு என்ன பண்ணுறாரு, ஊத்துறாரு. நீங்கள் எப்படி கையில் வாங்குவீங்களா இல்லை அதுக்கு ஒரு பாத்திரம்? இப்போ நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் ஆ பால் தாங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? ஒரு பாத்திரத்தை கொண்டு போய் காமிச்ச உடனே அந்த பாத்திரம், இந்த விசுவாசங்கிறது பாத்திரம் மாதிரி. உங்களுக்கானவைகளை நீங்கள் ரிசீவ் பண்ணணும்னா நீங்கள் இந்த பாத்திரத்தை என்ன செய்யணும்? ஆபிரகாமுடைய முக்கியமான ஒரு ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? அவன் நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் நம்பிக்கையோட விசுவாசித்து அவன் விசுவாசத்தில் வல்லவன் என்று பெயர் பெற்றான். நீங்களும் நானும் விசுவாசத்துல வல்லவர்களா இருக்கணும். பாத்திரத்தை கொண்டு வந்து உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு நீங்க ரிசீவ் பண்றவங்களா இருக்கணும். ஸோ அந்த ரிசீவர் உங்களுடைய விசுவாசம், அதுவும் ஒரு ஆசீர்வாதமா கொடுக்கப்படுது.